கேட்டை நட்சத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேட்டை. இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு என்னன்னா கேட்டை கோட்டை ஆளுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாம் கோட்டை ஆளுவாங்களா? கிடையாது. ஏன்னா அவங்க ரிஷி சாபம் பெற்றவர்கள். ரிஷினா பாதியில படிப்பை விட்டுருப்பாங்க, பாதியில வேலைக்கு போகாம இருந்திருப்பாங்க. நான் கொஞ்ச நாள் இங்க வேலை, கொஞ்ச நாள் அங்க வேலை, கொஞ்ச நாள் அங்க வேலை, 3 மாசத்துக்கு மேல என்னால் வேலை செய்ய முடியல, 6 மாசத்துக்கு மேல வேலை செய்ய முடியல, எனக்கு உடல் ஒத்துழைக்கல, எனக்கு ஓனர் சரியில்லை, அவன் பேசிட்ட, இப்படி எதான் சொல்லிட்டு இருப்பீங்க. அப்ப இந்த கேட்டை நட்சத்திரம் ரிஷி சாபம். ரிஷினா யாரு? ஒரு ஆசான். அப்போ ரிஷிகள் சாபம் தான் நம்மளுக்கு ரொம்ப பவரா இருக்கும். அப்ப இந்த ரிஷிகள் சாபம் முற்பிறவியோட சேர்ந்து வரும், முற்பிறவியோட சேர்ந்து வரும். அப்போ தடைகளை கொடுக்கும். தடைகள் இப்போ வந்து நீங்க வந்து திடீர்னு ஒரு விஷயத்துல நான் ஆன்மீகமா போகணும்னா தடைகள் கொடுக்கும். இல்ல அதை விட்டுட்டு எனக்கு அது வேண்டாம், அது செட் ஆகல, நான் வேற விதமா போறேன்னா தடை. அப்போ ரிஷிகள் சாபம் தடைகள் கொடுக்கும். இந்த தடைகளை நிவர்த்தி பண்ணாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்ப இந்த கேட்டை நட்சத்திரம் புதன் ஆதிக்கம் என்னன்னா நான் எப்படியாவது ஜெயிச்சிடணும்ப்பா அப்படிங்கிற அமைப்பு வந்து கேட்டை நட்சத்திரத்துக்கு நான் கோட்டை ஆளணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், அந்த எண்ணம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு என்ன சித்தர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தகநாதர் சித்தர். கந்தகநாதர் சித்தர். ஓம் ஸ்ரீம் கந்தகநாதர் சித்தரே நமக. புரியுதா? அப்ப உங்களுக்கு இந்த சித்தர் வழிபாடு நம்ம எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்றதுக்கு தான் இந்த சாபங்களோட கோயில்களையும் சித்தர்களையும் சொல்றோம். அப்போ ஓம் கந்தகநாதரே, கந்தகநாதர். அப்போ கந்தகம் அப்படின்னா ஒரு கிளர்ச்சி, பூமியோடைய கிளர்ச்சி. அப்போ உங்களுடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய கிளர்ச்சி, உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ரிஷி சாபனம், முன்ன ஜென்ம சாபங்கள், இது எல்லாம் நம்ம இந்த பிறவிலேயே அது தீர்த்து நம்மளோட வாழ்நாள ரொம்ப நல்லா அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டு பண்ணும். சரி, இதுக்கு என்ன கோயில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழீஸ்வரம், சோழீஸ்வரம் திருவாடுதுறை, திருவாடுதுறை சோழீஸ்வரம். நீங்க நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும். சோழீஸ்வரம் திருவாடுதுறை. திடீர் குபேர வரவு, திடீர் குபேர வரவு இது வந்து நம்மளுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்போ இந்த திடீர் குபேர வரவு அப்படிங்கிறது ஜாதகத்துல புதன் ஆதிக்கம் கம்மியா இருந்து புதன் பிரச்சனை அதிகமா, புதனோட ஆதிக்கமே கம்மி, புதன் வந்து நல்ல அமைப்புல இருக்கு இல்ல அப்படின்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த புதன் வேலை செய்யும். புதன் உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்யும். அப்ப இந்த சாபம் என்ன? ரிஷி சாபம். ரிஷிகள் நம்ம வந்து ஒரு செடியை பிடுங்குறோம்ல, ஒரு செடி பிடுங்கும் போது என்ன சொல்றோம்னா சாப விமோச்சனம்னு சொல்றோம். சாப நிவர்த்தி, ரிஷிகள் சாபம், முன்னோர்கள் சாபம், ஆகாய சாபம், பரமசிவன் சாபம், இப்படி வந்து எல்லா பஞ்சபூதங்களுடைய சாபங்கள்னு சொல்றோம். அப்ப ரிஷிகள் சாபம் இருக்கும்போது எல்லாம் கொடுத்து அனுபவிக்க முடியாத இருக்க விஷயத்த உங்களுக்கு அனுபவிக்க கூடதான் இந்த யோகம். இதை சரியான முறையில பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு குபேர திடீர் 100% திடீர் குபேர யோகம் வரும். நீங்க பாருங்க, வராத இடத்துல இருந்து ஒரு பணம் வரும், திடீர் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும், செல்வ செழிப்போடு இருப்பீங்க. உங்க ஜாதக கட்டம் சரியான முறையில ஆக்டிவேட் ஆயிடும். ஜாதக கட்டத்துல ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா அதுலயே தாங்க கெட்டு போகும். திடீர்னு மாறுமானா மாறாது. ஆனா கண்டிப்பா ஒரு பிரபஞ்ச சக்தியின் மூலியமா அது ஒரு மாறுதல் ஏற்படும். அதுதான் கோச்சாரம். தினம் தினம் நம்ம ஜாதகங்கள் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதை வச்சுதான் நம்ம ஜாதகமே. இப்போ குழந்தையில எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருக்கீங்க இல்லையா? இப்போ குழந்தையில மந்தமா படிப்பாங்க, பெருசானோன்னா பெரிய தொழிலதிபரா அவங்க PhD முடிச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம செய்யக்கூடிய ஜாதக கட்டத்துடைய வலிமை, அதோடைய தசா புத்திகள், இதெல்லாம் நல்லா பக்குவமா உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி செஞ்சுட்டு வாங்க. அப்ப கேட்ட நட்சத்திரத்துக்கு வந்து கந்தகநாதர் சித்தரை வழிபடுங்க. அங்க போயிட்டு சங்கநிதி பத்மநிதியை நீங்க வந்து வழிபட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு உண்டு பண்ணும். சரிங்களா? அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? அடுத்த நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம். அடுத்த நட்சத்திரம் என்ன? மூல நட்சத்திரம்.
மூலமா?
ஆமா சார். ஏதாவது.